இந்த கல்லு போட்டோம் அப்படின்னா நமக்கு பண வரவு வரும், நம்ம வீட்ல பிரச்சனை எதுவுமே இருக்காது அப்படின்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே உண்மையா சார்?
ஒரு மனுஷாளுக்கு ஒரு விரல்ல மோதிரம் போட்டால் யோகம் வரும் அல்லது அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா, பத்து விரல்ல மோதிரம் போடுறதுக்கு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமெல்லாம் வேண்டியதில்லை, கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலே போதும்.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை அமையாமல் நிறைய பேர் அல்லல் படுறாங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.
ஆமா.
அதனால் நடுநிலைமையோடு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் என்ன யோகம் வந்துட்டு இருக்குதோ அந்த யோகத்தை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நமக்கான யோகத்தை நம்மளிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய, ஈர்த்து வார்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த அதிர்ஷ்ட ரத்தினத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
அந்த மாதிரி ரத்தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகப்படி எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான மூல மந்திரம் அதி தேவதா சம்மந்தப்பட்ட பூஜை முறைகளை கையாண்டு அதற்கப்புறம் ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான அதி தேவதா பூஜைகளை வந்து திதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த தேவதை பூஜைகளை பண்ணி அதற்கப்புறம் அந்த ரத்தினத்தை அணியும் பொழுது உங்களுக்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான்.